ॐ श्रीराघवेन्द्राय नमः।
அனைவருக்கும் வணக்கம். எங்கெல்லாம் திருப்புகழ் பாடப்படுகின்றதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பார். இன்றைய பதிவில் திருப்புகழ் பாடல் ஒன்றும் அதன் விளக்கமும் பார்க்கப் போகிறோம். நன்கு படிக்கவும் நல்ல அறிவு பெறவும் நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்வில் உயர்வு பெறவும் அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழை நமக்கு அருளியுள்ளார். அந்த Thiruppugazh Madhiyaal Viththaganaagi. இந்த திருப்புகழ் பாடலை இப்பொழுது பார்க்கலாம். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரிற் பெருமாளே. என் புத்தியைக் கொண்டு நான் நல்ல அறிவாளனாகி என் மனம் நல்ல வழியில் செல்லவும் அதனால் நான் உத்தமனாகவும் சிவஞானத்திலே என் மனம் சென்று சிவசிந்தையிலே மூழ்கவும் மேலான யோக வழியை நான் பற்றி கொள்ள எனக்கு அருள் புரிவாயாக என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். அருணகிரிநாதர் என்ன கேட்கிறார்? எனக்கு நல்ல அறிவை கொடு, நல்ல புத்தியை கொடு, இதனால் நான் கெட்ட வழியில் செல்லாமல் உத்தமனாவேன். இந்த உத்தமமான உள்ளத்தில் உன்னை மறவாது உன்னையே துதிக்கும் ஞானத்தை கொடு என்கிறார் அருணகிரிநாதர். நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரிற் பெருமாளே. நித்தியமான அழிவில்லாத செல்வமே, நற்பொருளாயோய் சிறந்த பேரின்ப பொருளானவனே. மற்ற இன்பங்கள் எல்லாம் அழியக்கூடியவை, என்றும் நம்மை விட்டு பிரியாத பேரின்பம் அது இறைவனால் நமக்கு அருளப் பெறுவது. எனக்கு புகலிடம் நீயே, எல்லாராலும் புகழப்பெறும் மேலான செவ்வேளே, கருவூர் தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாளே என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். இந்த திருப்புகழ் கரூரில் பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஆறுமுகப் பெருமானான முருகனை துதித்து அருணகிரிநாதர் இந்த திருப்புகழ் பாடுகிறார். நல்ல கல்வி அறிவு பெறவும் உயர்ந்த அறிவு பெறவும் வேலை வாய்ப்பு பெறவும் நல்ல வருமானம் பெறவும் இந்த திருப்புகழ் படிக்கலாம். மாணவர்கள் இந்த திருப்புகழ் படித்து பயன்பெற வேண்டும். ஓம் சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தோய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி, நன்றி.